வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பிரதமர் இத்தாலி போகும்போது பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறார் குமாரசாமி, கனரக தொழில்துறை அமைச்சர், மதச்சார்பற்ற ஜனதாதளம். அவர் என்ன சொல்றாரு? ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த அமைச்சராக இருந்தாலும் ஏற்கனவே டிடிபி உங்களுக்கு தெரியும், ராம்மோகன் வந்த உடனே என்ன சொன்னார்? விமான கட்டணம் நிறையா இருக்குது, குறைக்க போறேன்னாரு. அப்போ இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா விமான கட்டணம் அதிகமாக இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அது விமர்சனம் அதுதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி யாராவது ஒரு அமைச்சர் பேசுவாருங்க, பிரச்சனை வருங்க, நம்ம தொடர்ந்து சொன்னோம், வரும். இப்போ குமாரசாமி ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அவர் சொன்னது உண்மைதான். அவர் புள்ளி விவரத்தோட சொல்றாரு, குஜராத்துக்கு பெரும் அளவுக்கு பணம் கொட்டப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இதை விட காமெடி என்னன்னா, ஒரு நிறுவனம் மொத்தமே அதோடைய இந்திய முதலீடு இருபத்தோராயிரம் கோடி, பதினாறாயிரம் கோடி அதற்கு மானியம் கொடுக்குது குஜராத் அரசு. குமாரசாமி தான் சொன்னார். இது சொல்லி கொஞ்ச நேரத்தில் பெரிய சர்ச்சையாவது, டெல்லி மீடியாலாம் வேகமாக கிளம்புது, பிரதமர் மோடி வெளிநாடு போகும்போது இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொன்ன உடனே பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து பேசுனாங்களா என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. உடனே குமாரசாமி நான் அப்படி சொல்லலை, அந்த அர்த்தத்தில் சொல்லலாங்கிறார். ஏன் சொன்னார், ஏன் வந்து அந்த அர்த்தத்தில் சொல்கிறேங்கிறார். முதல்ல இப்படி தான் ஆரம்பிக்கும். சரி, என்ன சொன்னார்? குஜராத்தை சேர்ந்த குஜராத்தில் அமெரிக்கா சேர்ந்த மைக்ரோடெக் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து மொத்தம் இருபத்தோராயிரம் கோடியில முதலீடு பண்ணியிருக்காங்க. அவங்க அஞ்சாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. ஒரு வேலை வாய்ப்புக்கு இந்திய அரசு வந்து மானியமாக மூணு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. உடனே கேட்ட உடனே மலைப்பா இருக்குது. ஏங்க அவர் வேலை கொடுக்கறதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டு மூணு கோடி ஐம்பத்தெட்டு லட்சமா எவ்வளோ கோடிங்க கொடுத்துருக்காங்க? பதினாறாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. சரிங்க, அவர் பதினாறாயிரம் கோடி கொடுத்துருக்காங்களே, முதலீடு ரொம்ப கம்மியாக சொல்றீங்களே, நீங்கள் ஏதாவது தப்பாக சொல்றீங்களான்னு கேட்டால், இல்லைங்க, முதலீடே இருபத்தோராயிரம் கோடி, முதலீடே இருபத்தோராயிரம் கோடி, கவர்மெண்ட் பதினாறாயிரம் கோடி கொடுக்குறாங்கன்னா யார் வேணால் தொழில் பண்ணலாமே, சூப்பர் மேட்டர் ஆகுது இது. நம்மளும் இப்போ ஒரு நூறு இரநூறுவாய்க்கு கூட தொழில் பண்ணலாம், இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு தொழில் பண்ணால் கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேள்வி எழுது இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு நம்ம வந்து ஒரு கடன் கேட்க போகிறோம், நான் ஒரு தொழில் வைக்க போகிறேன்னா கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்க? நிலத்தடமானம் எது வச்சாலுமே நாங்கள் ஒரு பத்து பர்சன்ட் கொடுப்போங்க, மிச்சத்தை நீங்கள் போடணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய எந்த கனரக தொழில் பண்ணுறவங்களுக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய நிறுவனத்துக்கு கிடைக்குதுன்னா இதான் கார்பரேட் ஆதிக்கம். இதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இது ஏன்னு நான் கேள்வி எழுப்ப போறேன், ஆளுங்கிட்ட கேட்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல நடந்தது என்ன? ஏற்கனவே குஜராத்தில் இருக்கக்கூடிய மின் வாரியம் அதானியுடைய மின்துறையை சேர்ந்த நிறுவனங்களுக்கு பில்லே போடாம பணம் கொடுத்தது உண்மையா இல்லையா? நம்ம சொல்ல, பிஜேபி இருக்கவங்களும் சொல்லி அங்க இருக்கக்கூடிய லோக் ஆயுக்தா ரெய்டே விட்டுருக்காங்க. இது தொடர்ந்து குஜராத்தை பத்தி நீங்க ஒன்று பாருங்களேன். குஜராத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. சொன்னது யாரு? உச்ச நீதிமன்றம். குஜராத்தில் ஒரு அரசாங்கம் இருக்குதா? சொன்னது யாரு? உச்ச நீதிமன்றம். இது நம்ம சொல்லல, உச்ச நீதிமன்றம் தான் சொல்லுது. பில்கிஸ் பானு வழக்குல என்னென்ன இவங்க தப்பு பண்ணாங்க, இன்னும் குறிப்பா நீதித்துறை வந்து ராகுலுக்கு வந்து தண்டனை விதிக்குது, பெயிலே கொடுக்க மாட்டேங்குது. அந்த நீதியரசர் உடனே வந்து பெரிய போஸ்ட்டுக்கு போறாரு, உச்சநீதிமன்றம் தலையிட்டு நிறுத்துறாங்க. நடந்ததா இல்லையா? அப்போ குஜராத்தில் நீங்கள் என்ன சொல்றீங்க? டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? உங்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஐயோ நம்மெல்லாம் குஜராத்திகள் எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு மோடியும் அமித்ஷாவும் சொன்னீங்க. அங்கே ஒரு முஸ்லீம் வேட்பாளர் காங்கிரஸ்ல ஜெயிக்கிறாங்க. என்ன காரணம்? ஏற்கனவே நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டாங்கிற மாதிரி எழுபத்தொன்று இருந்தீங்க, அறுபத்தி மூணு வந்தீங்க, இப்போ முப்பத்தெட்டுக்கு வந்துட்டீங்க. இதுதான் உங்களுடைய நிலவரம். கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிட்டீங்க. நம்ம சொன்னோம், நீங்கள் எல்லாம் பழைய பதிவு பாருங்க, மேலே ஏறினா இறங்கி ஆகணும். ஏன் இறங்கி ஆகணும் அப்படின்னா, மேலே இருப்பதற்கு இவர்கள் புனிதர்கள் அல்ல, இவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்திய மக்களுக்கு நலனுக்காக அல்ல, இவர்கள் நலனுக்காகத்தான். இவர்களுக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. இப்போ வந்து கனரக தொழில்துறை அமைச்சர் சொன்னதுக்கு என்ன பதில்? உடனே அவர் ஏன் மறுக்கிறாருன்னு கேட்கும்போது, இல்லைங்க இந்த விஷயம் பெரிய லெவலில் ஆன உடனே பிரதமர் இத்தாலி போகும்போது இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது, ஏற்கனவே பிரதமர் இத்தாலி போகும்போது இங்கே வந்து ஆர்எஸ்எஸ் வேற ஆளை தேர்ந்தெடுத்துரும், உள்குத்து நடக்கும், கட்சியிலேயே கலகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட்டணி கட்சி தலைவர் லைட்டாக பேச போக, அப்புறம் இன்னொரு தலைவர் என்னது இவ்வளோ பிரச்சனையா, அப்போ அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, ஏன் வந்து பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறீங்க நிதிஷ்குமார் கேட்க போக, நாயுடு வந்து எங்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு கேட்டாருன்னா சிக்கலாயிரும். மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து குஜராத்தில் இவ்வளோ பணம் கொட்டப்படுகிறதா, ஓ அப்போ ஜெயிச்சதெல்லாம் இப்படி தானா, மொத்தமாக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம் இது கொடுக்குற காசெல்லாம் தூக்கி போய் இங்கே கொட்டிட்டீங்க. இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கொஞ்சம் நல்ல பாயிண்ட்டை பிடிச்சிங்கன்னா, கர்நாடகத்தில் பிஜேபி கொஞ்சம் வலிமையாக இருக்குது. கரெக்டாக இவர் பாயிண்ட் எங்கே போடுறாருன்னா, குஜராத்துக்கு மட்டும் பணம் கொடுக்குறாங்க, கர்நாடகத்துக்கு இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மனநிலை என்ன? நம்ம பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் வந்து கர்நாடகர்கள் வந்து தமிழர்களை விட கர்நா கன்னடியர்கள் கொஞ்சம் மொழி பற்று உள்ளவங்க, அவங்க மொழி மேலே அவ்வளோ நாட்டம் உள்ளவங்க நம்மை விட. அது நான் வந்து அது வருத்தத்தோட தான் சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த மாதிரி விளைவுகள் ஏற்படுத்தும்? இங்கே சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜிக்கள் வந்து ஆமாங்க அது ரைட்டு தாங்க ஜி சூப்பராக பண்ணுறாருமாங்க, நம்மளும் ஆமான்ருவோம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. அவங்க ஆதரிச்சா பிஜேபி ஆதரிச்சாங்க, இப்படிலாம் பேசினா அங்கே பிஜேபிக்கு என்ன நிலவரம் வரும்? குமாரசாமி எதை வச்சு பேசுறாரு, எதை நினைச்சு பேசுறாரு, யாரை மிரட்டுறாரு, இல்லை வாய் தவறி சொல்லிட்டாரா? வாய் தவறி சொல்லியிருக்க மாட்டாரு, தெரியாம கூட சொல்லியிருக்கட்டும். இப்படிதான் பிரச்சனை வரும். ஒவ்வொன்றும் பேசுவாங்க, ஒவ்வொருத்தரையும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி எத்தனை தடவை கேட்டு கேட்பாங்க, இவங்க அதெல்லாம் பண்ண முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு குமாரசாமி சொன்னது உண்மையா இல்லையான்னு குஜராத் அரசாங்கம் சொல்லணும், ஒன்றிய அரசாங்கமும் சொல்லணும். ஆமாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுக்கு முதலீடு வரல. நல்ல ஞாபகம் இருக்கும், மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி மோடி போய் மகாராஷ்டிரா முதலீடை கொட்டுவார், கர்நாடகா வந்தால் கர்நாடகா கொட்டுவீங்க. ஆனால் எல்லா நாளும் யூபிலையும் குஜராத்தையும் கொட்டுவீங்க. இந்த விஷயம் சர்ச்சையாகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுங்க தப்புங்களை, மற்ற ஸ்டேட்டுக்கு இல்லாமல் ஒரே ஸ்டேட்டில் இவ்வளோ கொட்டுதல் எந்த விதத்தில் நியாயம்? உங்கள் ஸ்டேட்டுங்கன்னு மட்டும் நீங்கள் அப்படின்னா ஒரு ஸ்டேட் முதலமைச்சராக இருந்துக்கணும், நீங்கள் வந்து பிரதமராக இருக்கக்கூடாது. நீங்கள் அடிக்கடி நேருவை மேற்கோள் காட்டுகிறீர்கள், இந்திரா காந்தியை மேற்கோள். அவர்கள் ஒரு ஸ்டேட்டுக்கான பிரதமர் அல்ல, அனைவருக்குமான பிரதமர் அவர். அதனால தான் அவர்கள் இன்னும் வரலாற்றில் இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.